ஊராட்சி ஒன்றிய பணியாளர்கள் சிறப்பாக செயல்பட ஊராட்சி ஒன்றியத்தின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்திட வகையில் கோயம்புத்தூர், கடலூர், ஈரோடு, கன்னியாகுமரி, புதுக்கோட்டை, தென்காசி, தஞ்சாவூர், தேனி, தூத்துக்குடி, திருச்சிராப்பள்ளி, திருப்பூர் மற்றும் விழுப்புரம் ஆகிய 12 மாவட்டங்களில் 64 கோடியே 53 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள 17 ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டிடங்களை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித் துறையின் சார்பில் புதிதாக கட்டப்பட்டுள்ள 17 ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டடங்களுக்கான திறப்பு விழா. ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட பகுதிகளில் சாலை வசதி, குடிநீர் வசதி, கழிப்பறை வசதி போன்ற பல்வேறு அடிப்படை வசதிகள் செய்து தரக்கூடிய ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களுக்கு விண்ணப்பிக்க வருகை தரும் பொதுமக்களின் வசதிக்காகவும், ஊராட்சி ஒன்றிய பணியாளர்கள் மற்றும் அலுவலர்கள் நல்ல காற்றோட்டமான அலுவலக சூழலில் பணியாற்ற ஏதுவாகவும், பழைய பழுதடைந்த கட்டடங்களுக்கு பதிலாக ஒருங்கிணைந்த ஒப்படைக்கப்பட்ட வருவாய் திட்டக்கூறு நிதியின் கீழ் ரூபாய் 64 கோடியே 53 லட்சம் மதிப்பீட்டில் பெரியநாயக்கன்பாளையம், மங்களூர், பண்ருட்டி, அம்மாப்பேட்டை, தோவாளை, குன்றாண்டார் கோவில், ஆலங்குளம், மதுக்கூர், சேதுபாவா சத்திரம், சின்னமனூர், கருங்குளம், புள்ளம்பாடி, பொங்கலூர், கானை, மேல்மலையனூர், முகையூர், வானூர் ஆகிய 17 ஊராட்சி ஒன்றியங்களில் கூட்டரங்கம் மற்றும் பயிற்சி அறை, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் அறை, அலுவலக பணியாளர்களுக்கான அறை, இருப்பு அறை, கணினி அறை என அனைத்து வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ள 17 ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டடங்களை இன்றைய தினம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தங்களது திருக்கரங்களால் திறந்து வைத்துள்ளார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.